அன்பு உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ சம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம் தைப்பூசம். திதி சதுர்த்தசி இரவு ஆறு ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் பூசம் இரவு ஆறு முப்பத்தி ஐந்து மணி வரை, பின்பு ஆயில்யம். நாமயோகம் ஆயுஷ்மான் காலை ஏழு ஐம்பத்தெட்டு மணி வரை, பின்பு சௌபாக்கியம். கரணம் வணிசை இரவு ஆறு ஐம்பத்தி ஏழு மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்தயோகம் முழுவதும். பாரசூலை வடக்கு காலை பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பன்னெண்டு மணி. ராகு காலம் மாலை மூன்று நாற்பது மணி முதல் ஐந்து பத்து மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது நாற்பது மணி முதல் பதினொன்று பத்து மணி வரை. குளிகை காலம் மதியம் பனிரெண்டு நாற்பது மணி முதல் இரண்டு பத்து மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திர சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்னம் உத்திராடம் ரெண்டு, சூரியன் அவிட்டம் ரெண்டு, சந்திரன் பூசம் ரெண்டு, செவ்வாய் புனர்பூசம் ரெண்டு, புதன் அவிட்டம் ரெண்டு, குரு ரோஹிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி மூன்று, சனி புரட்டாதி ரெண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி உத்திரம் மூன்று. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் கடகம், கேது கன்னி. லக்கினம் சூரியன் புதன் மகரம், சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீனம். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.